யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்று விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு தான் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிறேன்டா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிறைய வீடுகள் காணிகள் விற்பனைக்காக இருக்குது. சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடைய விளம்பரம் போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் தரகருடைய தொலைபேசி இலக்கத்தோட இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரத்துக்காக போட்டு கிடக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒரு போய் பாருங்க. இப்போ யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் இந்த வீடு எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் தெல்லிப்பளை மேற்கு பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு இருக்கிற வீடு அமைஞ்சிருக்கு. தெல்லிப்பளை மேற்கு பகுதியில் எந்த இடம் அப்படின்னு ஆக்குரேட்டாக பார்த்தோம்னு சொன்னால் காசி பிள்ளையார் கோவிலுக்கு அருகில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த அழகிய வீடு விற்பனைக்காக இருக்குது. முதல்ல இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்ற விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த ஒன்றரை பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய கிணறு. அதே நேரம் இந்த தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற இந்த தெல்லிப்பளை மேற்கு பகுதி நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. அதே நேரம் இந்த வீட்டுக்குரிய முன்பக்க பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு அடி பாதையாக இருக்குது. அதே நேரம் இந்த வீடியோவில் நீங்கள் ஸ்டார்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற வீதி தேர் வீதியாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய உள்ளுக்கு இருக்கிற விடயங்கள், அதாவது எத்தனை அறைகள் இருக்குது அந்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டில் மொத்தம் இரண்டு அறைகள் இருக்குது. அதே நேரம் இரண்டு அறைகளோடு சேர்த்து ஒரு ஹோல், அதே நேரம் அட்டாச் பாத்ரூம் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு முழுவதுமாக அறைகளாகட்டும் கோலாகட்டும் முழுவதுமாக அண்டர் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அட்டாச் பாத்ரூமை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நியூ மாடலில் அட்டாச் பாத்ரூம் கட்டப்பட்டிருக்குது. அதை தவிர வீட்டுக்கு வெளியில் இருக்கிற பயன்தரு மரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முருக்க மரம், தென்னை மரம் அப்படின்னு சொல்லி பயன்தரு மரங்கள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தெல்லிப்பளை மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டில் இருக்குது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய விலை வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி காய்ச்சி வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீட்டுக்குரிய விலை இந்த விளம்பரத்துக்காக தரப்படவில்லை. இந்த வீடு விற்பனைக்கு இருக்கின்ற விடயம் மட்டும்தான் தரப்பட்டிருக்குது. நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை போய் பார்த்துட்டு உங்கள்ட விலையை கேட்டு பார்க்க முடியும். அடுத்ததாக இந்த வீட்டை யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் பார்த்து வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அதாவது தரகருடைய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. இந்த இரண்டு தொலைபேசி இலக்கங்களோட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் மேலே இருக்கிற நம்பர் ஆகட்டும் கீழே இருக்கிற நம்பர் ஆகட்டும் இரண்டுக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக விளக்கங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு இலக்கங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் விற்க வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பர், இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு வீட்டை காணியை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளத்தில் ஏற்கனவே கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற, யாழ்ப்பாணம் முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய விவரங்கள் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையும் தரகருடைய தொலைபேசி இலக்கத்தோடையும் போட்டு கிடக்குது. ஒருக்கா உள்ளே போய் பாருங்கோ. அதே நேரம் இந்த unka Nanban யூடியூப் சேனலை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளமாகத்தான் இருக்குது. இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய உறுதிகள், துவம்புகள், ஆவணங்களை நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அது நேரம் பண கொடுக்கல் வாங்கல அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு ஊடாக செய்கிறது நல்லது. இது எல்லா வீடியோலையும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நல்ல வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.